ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினரின் அத்தையை அவரது பேரன் தன் நண்பர்களுடன் சேர்ந்து அடித்துக் கொன்று சடலத்தை ஆற்றில் வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள அம்மன் கோவில்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்னியம்மாள். எண்பத்தைந்து வயதான இவர் தன் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்த நிலையில் கணவரை இழந்து தனியே வசித்து வந்திருக்கிறார். மேலும் தனக்கு சொந்தமான விவசாய தோட்டத்தில் ஆட்களை வைத்து விவசாய பணிகளை பொன்னியம்மாள் மேற்கொண்டு வந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் மூதாட்டியை காணவில்லை என போலீசில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்து மூதாட்டியை தேடி வந்த போலீசார் பொன்னியம்மாளின் பேரன் சித்துராஜை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மூதாட்டியை சித்துராஜ் அடித்து கொன்றதும் சடலத்தை பரமத்தி வேலூர் காவிரியாற்றில் வீசியதும் தெரிய வந்தது. தொழிலில் நஷ்டமடைந்ததால் மூதாட்டியிடம் பணம் கேட்டு தொல்லை கொடுத்த சித்துராஜ் பணம் தர மறுத்த ஆத்திரத்தில் மூதாட்டியை கொன்றது தெரியவர சித்துராஜுடன் சேர்ந்து அவரது நண்பர்கள் மூவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். இறந்த பொன்னியம்மாள் ஓமலூர் அதிமுக எம்எல்ஏ மணியின் அத்தை என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.